அனைவருக்கும் வணக்கம். இன்று கணவன் மனைவி ஒற்றுமை வளர்க்கும் கபாலிப்பாறை கபாலீஸ்வரர் பற்றி தெரிந்து கொள்வோம். பஞ்சபூதங்களிலும் நீக்கமற நிறைந்துள்ளவன் பரம்பொருளாகிய ஈசன். அவன் அருள்பாலிக்கிற தலங்கள் ஒவ்வொன்றும் பக்தர்களின் ஏதோ ஒரு கவலைக்கு மருந்தளிக்கும் விதமாய் தனித்துவம் கொண்டிருக்கும். அந்த வகையில் தம்பதியர் இடையேயான பிரச்சனைகளை தீர்த்து வைத்து குடும்பத்தில் ஒற்றுமை நிலவச் செய்யும் தலமாக திகழ்கிறது கபாலிப்பாறை. சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இப்பாறையில் நாலு கால் மண்டபத்தை அமைத்து அதில் ஆவுடையுடன் கூடிய லிங்கேஸ்வரரை நிறுவி மக்கள் வழிபட்டனர். இறைவன் கபாலீஸ்வரர். புராதன காலம் தொட்டு இங்கே இறைவன் அருள்பாலிக்கும் காரணத்தால் அந்த பாறைக்கு கபாலிப்பாறை என்கிற காரணப் பெயர் ஏற்பட்டது. அதுவே விவசாய மக்களின் வழிபாட்டுத் தலமாகவும் ஊரின் தனித்துவமான அடையாளமாகவும் இருக்கும் காரணத்தால் இவ்வூருக்கு அதற்கு முன் இருந்த பெயர் மாறி தற்போது கபாலிப்பாறை என்ற பெயரே இருந்து வருகிறது. மீனாட்சி அம்மன் உடனுறை கபாலீஸ்வரருக்கு பாண்டிய நாட்டு கலைப்பாணியில் ஓர் அழகிய கலைக்கோயில் கிழக்கு பார்த்த வண்ணம் கட்டப்பட்டது. கோயிலின் கிழக்கு பக்கம் வருஷம் முழுவதும் நீர் நிரம்பி கிடப்பதால் வழிபாட்டுக்கு ஏதுவாக தெற்கு பக்கம் பிரதான வாசலை கட்டினர். பிரதான வாசல் தாண்டியதும் கிழக்குச் சுற்றில் நந்திதேவர் மண்டபமும் தல விருட்சமாக வில்வ மரமும் உள்ளன. மகா மண்டப வடபுறம் தெற்கு பார்த்த வண்ணம் தன்னை நாடி வரும் அடியார்களுக்கு வேண்டியது வேண்டிய வண்ணம் வரமளித்து காக்கும் கருணாம்பிகையாக அன்னை மீனாட்சி இரு கரங்களுடன் எழுந்தருளியுள்ளாள். வலக்கரத்தில் நீலோத்பல மலர் ஏந்தியுள்ளாள். பூவின் மேல் கிளி ஒன்று அமர்ந்துள்ளது. இடது கையை தொங்கவிட்டபடி காண்பவின் கண்ணையும் கருத்தையும் கவரும் வண்ணம் காட்சியளிக்கிறாள். அர்த்த மண்டபத்தில் பிரதோஷ நந்தியும் கருவறை வாசலில் அனுக்ஞை விநாயகரும் சுப்பிரமணியரும் உள்ளனர். கருவறை மூலவராக சாநித்தியமிக்க தெய்வமாக அருள்மிகு கபாலீஸ்வரர் அருள்பாலிக்கிறார். இவரை வணங்கினால் இடர்கள் நீங்கி வாழ்வு இன்பமயமாகும் என்பது நம்பிக்கை. தம்பதியரிடையே ஒற்றுமை வேண்டி இத்தலத்தில் பக்தர்கள் நம்பிக்கையோடு வணங்கிச் செல்கின்றனர். வாழ்வில் எல்லாவிதமான செல்வ வளமும் குறைவிலா உடல் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட நீங்களும் குடும்பத்தோடு ஒரு முறை இத்திருத்தலம் சென்று தரிசித்து வரலாமே. ஓம் நமச்சிவாய. நன்றி. வாழ்க வளமுடன்.